Hi friends, welcome to Y T Kitchen. இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கு எடுத்த வீடியோ. அதுக்கு முந்தின நாளே நான் பூஜை பாத்திரமும் விளக்கு வந்து தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். பவுட்ரு கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு பவுட்ரு இதெல்லாம் போட்டு ஊற வச்சுருந்தேன். அப்புறம் எடுத்து கழுவி காய வச்சு வச்சுருந்தேன். அன்னைக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா வீடு கூட்டி தொடச்சிட்டு சமைச்சு காலையில் வந்து பாப்பா தம்பிலாம் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஸ்கூல் லீவு, அதனால அவங்க அவங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு ரசம், வாழைக்காய் பொரியல் இது மூணும் வச்சுருந்தேன். அன்னைக்கு ஸ்பெஷல் மெனு இதுதான். சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் ஸ்பெஷலாக செய்யலை, இது மட்டும்தான் செஞ்சுருந்தேன். அப்போவும் பாப்பா வந்து ஸ்வீட் ஏதோ கேட்டுட்டு இருந்தா. நான் அன்னைக்கு வந்து அந்த ஸ்வீட் செய்யலை. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மிஷினில் துணி போட்டு விட்டுருந்தேன். அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மோடமாக தான் இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் துணியெல்லாம் மிஷினில் போட்டு விட்டுட்டு மித்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அது நல்லா தரையெல்லாம் சில்லுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் போத்தி படுத்திருந்தாங்க. வேணும்னே பாப்பா பெட்ஷீட் போத்தியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தம்பியும் சேர்ந்து போத்தியிருந்தான். முன்னாடி ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு அங்கெல்லாம் கோலம் போட்டுட்டு அங்கேயும் விளக்கு வைப்பேன் அப்படின்ட்டு ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு சரி காயட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இடையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டீ போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மோடமாக தான் இருந்தது. அதை தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு டீ போட்டுட்ருக்கேன். எத்தனை பேர்த்துக்கு டீ ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு வந்து இப்போ கொஞ்ச நாளாக தான் டீ பிடிக்குது. எதுனா ஒன் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், இல்லை கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னாலும் டீ தான். கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது குடிக்கணும் அப்படின்னாலும் டீ தான் குடிக்கிற வேண்டியதாக இருக்குது. எப்படி அடிக்ட் ஆனனே தெரில. ஆனால் வந்து டீ ஒரு நாளைக்கு மூணு டீனாலும் குடிச்சிருவேன். நீங்களும் டீ பிரியர் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த ஓம் சரவணபவ வந்து நம்ம வீட்டில் நானே கா ஒரு கார்போர்டு அட்டையை வச்சு தான் செஞ்சுருந்தேன். அதான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
உங்கள்கிட்ட அப்படியே காமிச்சிக்கிட்டே வந்து டீயும் போட்டு முடிச்சிட்டேன். டீயும் குடிச்சிருவேன். குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து குடிச்சிட்டு மித்த வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தம்பிக்கு தலைக்கெல்லாம் குளிச்சு விடணும், அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு முதல்ல ஃபஸ்ட்டு டீ தான், டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டே வந்து டீயை வேறு பொங்க விட்டுட்டேன். எத்தனை பேர் பால் பொங்க விடுறது டீ பொங்க விடுறதெல்லாம் இருக்குன்னு பாருங்க. நான் ஃபுல்லாக அடுப்பெல்லாம் கழுவி விட்டுட்டு மறுபடியும் டீ வச்சு டீயை பொங்க விட்டு மறுபடியும் துடைக்கிற மாதிரி தான் இருந்தது. அதுதான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் டீயெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் குளிச்சு விட்டுட்டு நானும் குளிச்சுட்டு விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நான் ஆர்டிஃபிஷியல் விளக்கு கொஞ்சம் வாங்கியிருந்தேன், அதெல்லாம் தான் வச்சுருந்தேன். ஆர்டிஃபிஷியல் வந்து பெஸ்ட்டு தான், ஆனால் வந்து மண் விளக்கு தான் போடுறது நல்லது. அதனால நான் மண் விளக்கு பாதியும் ஆர்டிஃபிஷியல் பாதியும் இந்த மெழுகில் இருக்கிறதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே ஒவ்வொரு ரூம்லேயும் வச்சுக்கலாம். அந்த தண்ணி ஊற்றுனா எரியிற விளக்கு வந்து உள்ளேயும் வீட்டு வாசல்லையும் முன்னாடி கோலத்துக்கு முன்னாடி வச்சுருந்தேன். அப்புறம் மண் விளக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை சுற்றிலையும் வர்ற இடத்துல வீடு முன்னாடி செவுத்து மேலே அந்த இதெல்லாம் வச்சுருந்தேன். விளக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்ட விளக்கு வந்து வச்ச உடனே அவிஞ்சிருச்சு. நானும் பற்றி பற்றி பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகலை. சரி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாடியிலையும் வாசலில் வச்ச அந்த ஆர்டிஃபிஷியல் விளக்கு மட்டும்தான் எரிஞ்சிட்டு இருந்தது. மித்ததெல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றி வச்ச விளக்கெல்லாம் அவிஞ்சு போச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்குலேயே எண்ணெய் இருந்தது போக மீதி எடுத்து வச்சு அடுத்த நாள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பா தம்பி அவங்கள வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி விட்டுட்டு நான் என்ன பண்ணிட்டேன், முன்னாடி வந்து வாசலில் கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு கோலம் போட்டுட்டு இருந்தேன். அந்த அந்த அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோலப்படியில் தான் நான் கோலம் போடுவேன் எப்பவுமே. ஆனால் சரி அந்த அன்னைக்கு மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சாக் பீஸில் போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சாக் பீஸில் போட்டு விட்டுட்டேன். கலர் சாக் பீஸில் கோலக்கட்டியில் போடலாம், ஆனால் நான் ஒயிட் கோலக்கட்டி மட்டும்தான் வச்சுருக்கேன் அப்படின்றதுனால சரி சாக் பீஸில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாக் பீஸில் போட்டேன். சின்ன வயசுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா விளக்கு கு தட்டில் வச்சு கொடுத்து விடுவாங்க. அங்கே கோயில் வந்து விநாயகர் கோயில், மாரியம்மன் கோயில், பகவதி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கோயில் இருக்கும் ஊருக்குள்ளே. அதில் போய் ஒவ்வொரு விளக்காக வச்சு சாமி கும்பிட்டு தான் வருவோம். இப்போ இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கும்போது அதுதான் ஞாபகம் வருது. அம்மா வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அம்மாவே எல்லாம் தலைக்கெல்லாம் குளிச்சு விட்டுட்டு ரெடி பண்ணிடுவாங்க. ரெடி பண்ணி விட்டுட்டு எல்லாம் எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா கொண்டு போய் வச்சு விளக்கு பருத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து விளக்கு பருத்தி வைப்போம். கரெக்டாக சாமியெல்லாம் சாமி கோயிலில் வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் பருத்துறதுக்கு கரெக்டாக இருக்கும். மூணு நாளுமே நான் அப்படி தான் பண்ணுவேன். அதே போல் பாப்பாவும் இது மாதிரி தான் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கா. அவளும் விளக்கு பருத்துறது இதெல்லாம் பண்ணும்போது அவள் குழந்தையா இருந்தப்போ தெரிவிக்கல, இப்போலாம் நானு நானுன்னு சொல்லிட்டு பாப்பாவே தான் வைக்கிறா.
அப்படியே எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கு பற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நாங்களும் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டில் கொஞ்சம் சாம்பிராணிலாம் ஏற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிராணி வச்சு எல்லாம் ஏற்றி வச்சுட்ருந்தோம். கரெக்டாக ஆறு மணி ஆயிடுச்சு. தீபம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் எடுத்துகிட்டு போய் தீபம் போட்டுட்ருந்தோம். இந்த ஆர்டிஃபிஷியல் விநாயகர்லேருந்து வர்ற சாம்பிராணி புகை வந்து ஸ்மெல் நல்லா இல்லை, ஆனால் வந்து அந்த புகை வர்ற இது அழகாக இருக்குது. வீட்டுக்கும் வந்து பார்க்கும்போது பூஜை நாள் அன்னைக்கு அந்த விநாயகரை வச்சு அந்த சாம்பிராணி ஏற்றும் போது கொஞ்சம் அழகாக இருக்குது. அப்படியே வீட்டுக்கு வெளியில் சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் ஏற்றி எல்லாம் வச்சுருந்தோம். வீட்டு வாசக்காலில் பார்த்திங்க அப்படின்னா அதுலேயும் கலர் சாக் பீஸில் தான் நான் டிசைன் போட்டு விட்டுருந்தேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கலர் கோலப்பொடியில் போட்டு விட்டுருப்பேன், இல்லை வந்து கோல கட்டியில் போட்டிருப்பேன். இந்த தடவை கலர் சாக் பீஸில் தான் போட்டு விட்டுருந்தேன். விளக்குலாம் வீட்டுக்குள்ளேயும் ஏற்றி வச்சுட்டு வெளியவும் ஏற்றி வச்சுட்டேன். புகை அப்படியே வந்து கொஞ்சம் சாம்பிராணி புகை வீடு ஃபுல்லாக காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றிருந்தேன். வாரத்தில் ரெண்டு நாள் வந்து வீடு ஃபுல்லாக புகை சாம்பிராணி புகை காமிச்சு விட்டு வீடை ப்ரெசன்டபுளாக வச்சுப்பேன். விளக்கு பருத்த ஆரம்பித்தோமோ இல்லையோ பாப்பா நானும் நானும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பருத்த வந்துடுவாள். ஆனால் கார்த்திகை தீபம் அப்படின்றதுனால நம்ம வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த அந்த நாளுக்கு உரிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஆசையாக இருப்போம், விளக்கு பருத்தி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விளக்கு பருத்தி வச்ச ஒரு அஞ்சு நிமிஷம் கூட எரியாதுங்க. ஆனால் வந்து காற்றெல்லாம் அவிச்சு விட்டுரும். போன வருஷம் அப்படித்தான் கோலம்லாம் கலர் கோலம்லாம் போட்டுட்டு வெளியே உள்ளே வந்து சரி விளக்கு பருத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா கோலம் போட்டுட்டு எந்திரிச்சேன் படபடன்னு மழை வந்து கோலம் எல்லாம் அழிச்சு விட்டுருச்சு. அதுவே ரொம்ப மனசு இதாயிடுச்சு. அப்போவே நினச்சேன் இது மாதிரி வாங்கி ஆர்டிஃபிஷியல் கூட வச்சு வைக்கலாம், கொஞ்சம் பார்க்குறக்கு ப்ரெசன்டபுளாக இருக்கும், அழகாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாருங்கள் காற்றுக்கு எவ்வளோ ஊசலாடுது அப்படின்ட்டு வெளியே வச்ச விளக்கெல்லாம் எதுவுமே எரியலைங்க.
முன்னாடி இந்த கோலத்து மேலே இருக்க விளக்கும் மாடியில் வந்து வச்ச விளக்கும் தான் எரிஞ்சிட்டு இருந்தது. அது தண்ணி ஊற்றி வச்சு எரியிற விளக்கு தான், ஆர்டிஃபிஷியல் விளக்கு தான் நல்லா இருந்துச்சு. அது வரைக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருந்தது அது பார்க்குறப்போ. ரெண்டாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்ல, அந்த எண்ணெய் ஊற்றி வச்சதோடவே ஏற்றி வச்சுருந்தேன், கரெக்டாக எரிஞ்சிருச்சு. அது இல்லாமல் நான் ரெண்டு மூணு வருஷமாக வந்து ஒரு நாலு அஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த விளக்கெல்லாம் வாங்கி அவ்வளோ நாள் ஆச்சு.
எனக்கு நம்ம ஊர்ல கூட ஒரு நாள் வெடிச்சுதே.
அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயர் வந்து இந்த விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் இயர் வந்து வேறு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன் அந்த விளக்கெல்லாம். ஒரு நாலு வருஷம் யூஸ் பண்ணனால என்னவோ எண்ணெய் வைக்கிற இடமெல்லாம் வந்து ரொம்ப எண்ணெய் வந்து அடியில் வழிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால சரி நெக்ஸ்ட் இயர் வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். இப்படித்தான் எங்களோட கார்த்திகை தீபம் சிறப்பாக போச்சு. உங்களோட கார்த்திகை தீபம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆக போகிறதுனால குழந்தையெல்லாம் வெளியே கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னா ஸ்கார்ஃபு ஸ்வெட்ரு போட்டு கூட்டிகிட்டு போங்க, அதுதான் சேஃப்டியும் கூட. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.